கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உம் இரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். எங்களை ரட்சித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். Amazing grace, how sweet the sound that saved a wretch like me. I once was lost, but now am found. Was blind, but now I see. The Lord has promised good to me. His word my hope secures. He will my shield and portion be, as long as life endures. Hallelujah, hallelujah. Let's go into the passage today. The word of our God shall stand forever. Let's turn to Isaiah forty and verse eight. ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. The, the grass withers and the flower fades, but the word of the Lord shall stand for ever. புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எல்லாமே அழிந்துவிடும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் அழியாது. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்தில் நம்ம வாசிக்கிறோம், வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஒன்று பேதுருவிலே நம்ம வாசிக்கிறோம். We read in First Peter chapter one verses twenty-four and twenty-five. <clears throat> ஒன்று பேதுரு முதலாவது அதிகாரம் இருபத்தி நான்கும் இருபத்தி ஐந்துமான வசனங்கள். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே.
நம்முடைய மனுஷனுடைய மனுஷ மாம்சமெல்லாம் புல்லை போலவும், all flesh is as grass. எப்படி ஒரு புல் தோன்றி அழிகிறதோ அதே போல மனுஷனும் அழிவுக்கு ஏதுவாக இருக்கிறான். ஆனால் அவனுக்குள்ள அவனுடைய ஆத்துமா விலையேற பெற்ற ஒரு ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமா நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுடைய சரீரங்களையும் தேவன் உயிர்ப்பித்து மறுரூபமாக்கி நித்தியத்திலே நாம் இருக்கும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது கர்த்தருடைய வார்த்தை. அதனால தான் நம்ம ரெண்டு கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கிறோம். We read in Second Corinthians chapter three verse eighteen. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். அந்த எது வந்து நிலைத்திருக்கும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை இங்கே கண்ணாடிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோமோ, நாம் படிக்கிறோமோ, தியானிக்கிறோமோ, மகிமையின் மேல் நாம் மகிமை அடைகிறோம். நம்ம வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே நம்ம வாசிக்கிறோம். We read in Revelation nineteen and verse thirteen. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. He, he was clothed in vesture, he was clothed with a vesture dipped in blood, and his name is called the Word of God. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. புல் உலரும், மனிதனுடைய உயிர் வந்து இந்த காலத்தில் பார்க்குறோம் நம்ம எத்தனையோ காரியங்கள்னால அந்த உயிர் பிரிகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பிரியாத ஒன்று கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கும். ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்பு நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். அது மாத்திரமல்ல, ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலும் நம்ம வாசிக்கிறோம். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர், சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பாகிற மனுப்புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திவாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம்.
அப்படியாக நம்ம மனுஷனை பார்க்கிலும் தேவனை நம்ம அதிகமாக நாம் நினைக்க வேண்டும். மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்றால் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறான். புல் உலர்ந்து போகும். Grass withers, the flower fades, but the word of the Lord endureth forever. இங்கே பார்க்குறோம், புல்லுக்கு ஒப்பாகிற மனுபுத்திரனுக்கு நீ பயப்பட்டு கர்த்தரை மறக்காதே என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. நாம் கர்த்தரை நினைப்போம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம், கைக்கொள்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் கர்த்தாவே, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி இந்த வார்த்தையினால் நாங்கள் பிழைக்க உதவி செய்யும். The Lord has promised good to me. His word my hope secures. He will my shield and portion be as long as life endures. Sing again. The Lord has promised good to me. His word my hope secures. He will my shield and portion be as long as life endures. அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் கைக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். வாசிக்க தியானிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும், கைக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Good morning. Praise the Lord. Have a good day. God bless you.